இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு போட்டி நடக்குது அப்படின்னா ரெண்டு பேரும் கிரவுண்டுக்குள்ள இறங்கி விளையாண்டு யாரு ஜெயிக்கிறாங்களோ அதுதான் போட்டி. நீ கிரவுண்டுக்கே வராத, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றது அப்படிங்கிறது போட்டியே கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரி பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க. அதுக்காக நான் விஜயோட ஆள், தமிழக வெற்றி கழகமே என்னுடையது தான் அப்படின்னு பேசுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. தமிழ்நாட்டில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் இருக்குல்ல, அதுல நானும் ஒரு ஆள். அந்த மாற்றத்தை விஜய் கொடுக்கலாம், அஜித் கொடுக்கலாம், சூர்யா கொடுக்கலாம், யாரு கொடுத்தாலும் அந்த ஏக்கம் தீர்ந்தா சரிதான் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள்ல நானும் ஒருத்தன். விஜய் பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினார்ல, அதுல இருந்தே அவர் ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லாமே பிரச்சனை தாங்க. நாளைக்கு கொடி அறிமுக கூட்டம் நடக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா இது வரைக்கும் நாளைக்கு கூட்டத்தை நடத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி தமிழக வெற்றி கழகத்துக்கு இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அவ்வளவு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல இப்போ விஜயும் தமிழக வெற்றி கழகமும் இருந்துட்டு இருக்காங்க. எங்க இந்த பிரச்சனை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கட்சி பேர்லயே இவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தொடங்குறாங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு பின்னாடி அந்த கட்சியோட பேர்ல கண்டிப்பா திராவிடம் அப்படிங்கிறது இருக்கும். இல்லைன்னா அந்த கட்சி ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா திராவிடத்தை தான் ஃபாலோ பண்ணி அவங்க இருந்திருப்பாங்க. பட் அதெல்லாம் தாண்டி நான் 10ஓட 11 கிடையாது, நான் தான் 1 அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சாரு. ஸோ அங்கேயே பிரச்சனை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மற்ற கட்சிகள் எல்லாம் விஜய் வந்து நம்ம கூட சேர்ந்து வர மாட்டாரு, அவரை வந்து வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும் அப்படின்னு அப்பவே முடிவு பண்ணிட்டாங்க. உடனே இன்னொரு பிரச்சனை, சைடில் ஒரு சின்னதா பிரச்சனை வரும்ல, அதை மாதிரி ஒரு பிரச்சனை, tvk வந்து விஜய் யூஸ் பண்ணக்கூடாது, தமிழக வெற்றி கழகம். ஸோ அதுக்கு வந்து ஷார்ட் ஃபார்ம்ல டிவிகேன்னு அவர் யூஸ் பண்ணக்கூடாது, அது எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் வந்தாங்க. ஸோ அந்த பிரச்சனையும் விஜய் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. அதே மாதிரி இந்த பிரச்சனைலாம் வெளியிலேருந்து வருதுன்னு பார்த்தா கட்சிக்குள்ளேயே பிரச்சனை என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் இருந்தது இல்லை, அதுல வந்து நிறைய பேர் பயணிச்சாங்க. அவங்க இதுல இருந்தாலுமே மற்ற கட்சிகள்ல கட்சி ரீதியா இருக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. ஸோ விஜய் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் இதுல நம்ம பயணிச்சா அது சரி வராது அப்படின்ட்டு அந்த மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு போக ஆரம்பிச்சாங்க. உடனே விஜய் கட்சியில வந்து நிர்வாகிகளே இல்லை, எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவர் வந்து ஒரு நடிகரா எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, அரசியல் தலைவரா யாரும் ஏத்துக்கல, அதனாலதான் எல்லாம் வேற கட்சிக்கு வராங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. ஸோ அதையும் மேனேஜ் பண்ணி இன்னும் வந்து விஜய் ஒரு நம்பிக்கையோட நிறைய புது புது நிர்வாகிகளை சேர்த்துக்கிட்டும் உறுப்பினர்களை கட்சிக்குள்ள இணைச்சிக்கிட்டும் தான் இருக்காரு. ஸோ அடுத்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கிறதுலே ரொம்ப பெரிய பிரச்சனை, மாநாடு நடத்தணும் அப்படின்னு விஜய் முடிவு பண்ணி பல மாசம் ஆச்சு. ஆனா இன்னும் நடத்த முடியல. ஒரு சினிமாவில் ஒரு ஹீரோவா எவ்வளவு உயரத்துல இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு தெரியும். ஆனா அரசியல் இந்த அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் ஒரு மாநாடை நடத்த முடியல. ஏன் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னா எங்கேயுமே இடம் கிடைக்கலைங்க, யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அதனால விஜயை வந்து ஒரு மாநாடு நடத்துறதுக்கு இடத்தை ரெடி பண்ண முடியல.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல இடங்கள் சுற்றி வந்தாச்சு. திருச்சி, சேலம், மதுரைன்னு எங்கெங்கேயோ ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, முடியல. ஏன்னா ஒரு மாநாடு அப்படிங்கிறது ரொம்ப சின்னதாக நடத்திட முடியாது. ஒரு சாதாரண நபர் ஒரு மாநாடு நடத்தினா கூட 2 லட்சம் 3 லட்சம் கூட்டம் அப்படிங்கிறது வரும். அப்படிங்கிறப்போ விஜய் நடத்துறாரு அப்படின்னா அங்க வரவங்க எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போடுறவங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் வரும், பெண்கள் பெரிய அளவுல வருவாங்க. அப்படிங்கிறதுனால அந்த மாநாடு நடக்க வேண்டிய இடம் அப்படிங்கிறது ரொம்ப ப்ராப்பரா இருக்கணும், டிரான்ஸ்போர்ட் இருக்கணும், ஃபெசிலிட்டி இருக்கணும், பாதுகாப்பா நடக்கணும் அப்படின்னு 1000 விஷயம் இருக்கு. அப்படின்னா அதுக்கு எவ்வளவு பெரிய இடம் தேவைப்படும். ஸோ அந்த இடத்த விஜயால ரெடி பண்ண முடியல, ரெடி பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இதுவே விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ப்ரெஷர். ஏன்னா மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா புஸ்ஸி ஆனந்த் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா அலைஞ்சு பாக்குறாரு, இடம் கிடைக்கவே இல்லை. ஸோ அதுதான் ரொம்ப டிலே ஆயிட்டே இருக்கு. சரி, இந்த கொடி அறிமுக கூட்டத்தையாவது நடத்திடலாம் அப்படின்னு தான் நாளைக்கு கொடி அறிமுக கூட்டத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டத்திலையுமே ஒரு பிரச்சனை இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த கொடி அறிமுக கூட்டத்தை ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 5000 பேரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள், தொண்டர்களை கூப்பிட்டு நடத்தலாம் அப்படின்னு தான் பிளான். எங்க நடத்தலாம் அப்படின்னா, பனையூர்ல தமிழக வெற்றி கழகம் அலுவலகம் இருக்கு. அங்கேருந்து பக்கத்துல ஒரு 3 கிலோமீட்டர்ல பார்த்தோம்னா ஆதித்யாராம் சிட்டி இருக்கு. ஸோ அங்க வந்து ஒரு 5000 பேரை கூட்டி நடத்தலாம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் ட்ரை பண்றாங்க. அதுக்கான பர்மிஷன் கேட்கிறாங்க, பர்மிஷன் மறுக்கப்படுது. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, ஏஆர் ரஹ்மான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மறக்குமா நெஞ்சம் அப்படின்னு அந்த ஆதித்யாராம் சிட்டில தான் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தினாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு 15-20,000 பேருக்கு டிக்கெட் விற்கப்பட்டு நிறைய பேர் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கூட்டம் வந்து அங்கே பெரிய டிராஃபிக் ஆச்சு. முதல்வரோட கான்வாயே ஒரு 20 நிமிஷம் நின்னுது. ஸோ அதனால அது பெரிய பிரச்சனையாச்சு. ஸோ அதை காரணம் காட்டி விஜய்க்கு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நடந்தது 15-20,000 பேர், இவங்க கேட்டது 5000 பேருக்கு தான் பர்மிஷன். யோசிச்சு பாருங்க, 3:1 ரேஷியோல தான் வருது. அப்போ டிராஃபிக் ஆச்சு அப்படின்னா 3:1 அது வரப்போறது கிடையாது இல்ல. பட் பர்மிஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, பர்மிஷன் கொடுக்கலன்னா பரவாயில்ல, நாங்க எங்களுடைய கட்சி அலுவலகத்திலே ஒரு 200-300 பேரை கூப்பிட்டு அறிமுக கூட்டம் நடத்த போறோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் நாளைக்கு காலையில ஒரு 8:30 மணிலேருந்து ஒரு 10 மணிக்குள்ள விஜய் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடி என்ன அப்படிங்கிற அறிவிப்பை விடுவார் அப்படின்னு ஒரு 2 நாளா எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த டைம் நேத்தி ஒரு பெரிய ஸ்டண்டுங்க. இது வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. விஜய் வந்து இது வரைக்கும் விமர்சிச்சவங்க கூட என்னடா விஜய் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா vijayakanth அப்படிங்கிறது விஜயோட லைஃப்ல எவ்வளவு முக்கியமான ஒரு நபர் அப்படின்னு தெரியும். விஜய் இப்போ இன்னைக்கு இந்த இடத்துல இருக்காரு அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாருன்னா விஜயே சொல்லுவாரு, அது vijayakanth அப்படின்னு தான். ஏன்னா vijayakanth பீக்ல இருந்த டைம் விஜயோட வளர்ச்சிக்காக மட்டுமே ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்க முடியுமோ இருந்து ஒரு விஜயோட லைஃப்ல முக்கியமா இருந்த நபர் அப்படின்னா vijayakanth. சுத்தி ப்ரெஷர் இருக்க டைம்ல இப்போ ஒரு மூவ் பண்ணியிருக்காரு. நேத்தி போயிட்டு vijayakanthோட அவங்களோட இல்லத்துல போயிட்டு பிரேமலதா vijayakanth, சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் எல்லாரையும் மீட் பண்ணியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த goat படத்துல vijayakanth வந்து ஏஐ மூலமா வந்து அப்பியர் ஆகுறாங்க. ஸோ அதுக்கு பிரேமலதா vijayakanth சந்திச்சு அதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு vijayakanth அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வரைக்கும் vijayakanth விஷயத்தை வச்சு விஜய் நிறைய பேர் வந்து தப்பா பேசிட்டு இருந்தாங்க. vijayakanth மறந்துட்டார், vijayakanth ஆன்மா இவரை மன்னிக்காது அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். நேத்தி போயிட்டு vijayakanthக்கு அஞ்சலி செலுத்தினதோடு இல்லாம goat படத்துல vijayakanth வந்து ஏஐ மூலமா அப்பியரே பண்ண வச்சுட்டார். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஒரு நன்றி கடனா பண்ண முடியும் அப்படின்னு தெரியல. இந்த விஷயமும் பல பேருக்கு உறுத்தலா தான் இருந்துட்டு இருக்கு. பட் இதை தாண்டி நாளைக்கு அந்த கொடி அறிமுக கூட்டம் நடக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுல இன்னொரு மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னா, அந்த கொடி அறிமுக கூட்டத்திலே இருக்கக்கூடியதுலேயே ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அங்க அந்த கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பாடல் வெளியாக போகுது. அந்த பாடல் பின்னாடி தான் அந்த கொடியை ஏத்த போறாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. இதுல இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, அந்த பாட்டை எழுதுனது அப்படின்னு பார்த்தோம்னா விஜய்க்கு ரொம்ப பிடிச்சமான பாடலாசிரியர் விவேக். ஏன்னா விஜயோட பொலிட்டிக்கல் அந்த என்ட்ரியில வந்து ஒரு ஸ்டெப் அவர் விஜய் மேல தூக்கி வச்சார் அப்படின்னா அவருடைய வரிகள் மூலமா தான் தூக்கி வச்சார். ஆளப்போறான் தமிழன் அப்படின்னு ஒரு பாட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் விஜய்க்கு வந்து அந்த பொலிட்டிக்கல்ல ஒரு மாசே கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் சிங்கப்பெண்ணை எழுதி கொடுத்தாரு. ஸோ அவர் தான் இந்த தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை என்னென்ன அப்படின்னு பாடல் மூலமா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பாட்டும் நாளைக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கூட்டம் நடத்த முடியுமா நடக்குமா அப்படிங்கிறது கேள்வி. இதுக்கே இவ்வளவு பிரச்சனை அப்படின்னா செப்டம்பர் மாசம் மாநாடு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடத்த முடியுமா, நடத்த முடியாதா, நடத்த விடுவாங்களா அப்படின்னு 1000 கேள்விகள் இருக்கு. இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு போட்டி நடக்குது அப்படின்னா ரெண்டு பேரும் கிரவுண்டுக்குள்ள இறங்கி விளையாண்டு யாரு ஜெயிக்கிறாங்களோ அதுதான் போட்டி. நீ கிரவுண்டுக்கே வராத, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றது அப்படிங்கிறது போட்டியே கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.